LIFE தமிழ் செய்திகள். திவினேஷின் அந்த இனிமை குரலில் மயங்காதவர்கள் இல்லை என்று கூற வேண்டும். திவினேஷின் ஊரைச் சேர்ந்த பெரியவர்கள், முதியவர்கள், பழைய பாடலை ரசிப்பவர்கள் திவினேஷிற்காக இந்த நிகழ்ச்சியில் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். தொலைக்காட்சிக்கு முன் அமர்ந்தால் நாங்கள் எழும்புவதில்லை, திவினேஷ் பாடப்போகின்றான் என்றால் நாங்கள் அதை ஒவ்வொரு வாரமும் அந்த பாடலை ரசித்து கேட்போம் என்று அவர்கள் ஆசீர்வதிக்கின்றார்கள். ஏன் இவ்வளவு ஆர்வம் காட்டி வருகின்றார்கள் என்றால் அந்த குரலில் அவ்வளவு மகிமை இருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். பெரியவர்களே சேர்ந்து திவினேஷை வணங்கும் அளவுக்கு அவர்கள் கால் பணிய சென்ற பொழுது திவினேஷ் அதை மறுக்கின்றான். கோல்ட் is gold என்று சொல்வார்கள். அதில் திவினேஷின் பண்பு முழுமையாக வெளிப்பட்டிருக்கின்றது. இந்த சிறுவனுக்கு இருக்கின்ற திறமையை பலரும் பாராட்டுகின்றார்கள். திவினேஷுக்காக பலர் Saregamapa நிகழ்ச்சியின் ரசிகர்களாக மாறியிருக்கிறார்கள். திவினேஷ் அன்று தொடக்கம் இன்று வரை ஒவ்வொரு வாரமும் கொடுத்து வருகின்ற பாடல் பலரையும் மெய்மறக்கச் செய்திருக்கின்றது. வெற்றி நாயகனாக திவினேஷ் மாற வேண்டும் என்பதுவே சகலரின் விருப்பமாக இருக்கின்றது.